அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு சண்டே ஒரு அரை மணி அரை நாள் ரெஸ்ட் கிடச்சிது. சரி எங்கனாச்சும் கோயிலுக்கு போகலாமான்னு பார்க்குறப்போ ஒரு என்னுடைய நண்பர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு அமைதியான சூழல் சூழல்ல ஒரு இயற்கையான சூழல்ல ஒரு கற்றளி இருக்குது அப்படின்னு சொன்னார். அதோட சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் உட்காந்துருக்க இடம் இல்லையா, அந்த கற்றளி அந்த கற்றளி இருக்கக்கூடிய கற்றளி இருக்கக்கூடிய பாறை, அந்த பாறையோட மேலே தான் நான் உட்காந்துருக்கேன். இது ரெண்டு பெரிய பாறைகள் அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. நடுவில் ஒரு நிழல் மாதிரி இருக்குது. அருமையான காற்று வருது, சூப்பரான காற்று வருது. மெடிடேட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் விட ஒரு அருமையான இடம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது. மனசில் எவ்வளோ கஷ்டத்தை சுமந்துக்கிட்டு வந்திருந்தாலும் இந்த இடம் அப்படியே ரொம்ப நம்மளை எளிமையாக பீஸ்ஃபுல்லாக ஆக்கிடுது. கொஞ்சம் தூரம் கடந்து மேலே தான் ஏறி வந்திருக்கோம். மேலே ஏறி வரப்ப கொஞ்சம் மூச்செல்லாம் திணறிச்சு, கொஞ்சம் க டஃப்பாக இருந்தது கூட. ஆனால் படி சின்ன சின்ன படிகள் இருக்குது, அழகாக ஏறி வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். வந்த பிறகு இங்கே உட்காந்துருக்கிறப்ப ரொம்ப அருமையான காற்று. இந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் அந்த காற்று பூந்து போகிறதுனாலே என்னன்னு தெரியல, அப்படி ஒரு அழகான ஒரு காற்று, ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அப்படியே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அப்படியே மெடிடேட் பண்ணிட்டு இப்படியே உட்காந்துடலாம் போல இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வேலி. நீங்கள் அப்படியே பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அப்படியே பாருங்க, என்ன மாதிரியான ஒரு வேலி பாருங்க. ஒரு ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு. இது இன்னும் சொல்ல போனா பள்ளத்தாக்கு அளவுக்கு இல்லை, பட் பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு. எங்கேயும் கிரீன் கிரீனா இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம செஞ்சி செஞ்சிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. இது செஞ்சிலேருந்து திண்டிவனம் போற வழியில, செஞ்சிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. ஒரு சின்ன கிராமம் தான், தளவனூர்னு பேரு. இது பல்லவ மன்னனால கட்டப்பட்ட ஒரு கோயில். அங்கதான் சும்மா வந்தோம். ஒரு பெரிய சிவன் இருக்குது. இந்த எங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு தனித்து சிவன் எங்க வந்து நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம சிவனை போய் தரிசிக்க முடியுமோ, எங்கெல்லாம் நம்மளை யாரும் தடுக்காம அந்த சிவனை தொட்டு தரிசிக்க முடியுமோ, அது ஒரு ஆசை, அது ஒரு காதல், அது ஒரு ப அன்பு, அது ஒரு ஒட்டுதல். அது எங்க பார்த்தாலும் அந்த சிவனை போய் அப்படி கட்டி பிடிக்கணும் போல தோணும். நிறைய இடத்துல நான் போய் பார்த்துட்டு அந்த சிவனை தொடக்கூட முடியலையேடா சாமி, நான் எங்கேயோ நிக்கிறேனே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டுலாம் வந்திருக்கேன். அப்படி போனா அந்த மாதிரியா தனித்து விடப்பட்ட கோயில்களில் போய் அழகா அந்த சிவனை கட்டி பிடிச்சி ஒரு செகண்ட் நிற்பேன். எனக்கு அது எனக்கு அது ஒரு ப்ராக்டிஸ், அது ஒரு எனக்கு அது ஒரு அடிக்ஷன்னு கூட சொல்லலாம். எனக்கு அது ஒரு போதை மாதிரி. அது ரொம்ப அமைதியா இருக்கும். ஏன்னா சிவன் எப்பயுமே எங்க இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு அமைதியை தருவார். இந்த கோயில் சத்ரு மல்லேஸ்வரர்னு பேரு. ஏதோ நம்ம மனசுல இருந்த பாரங்கள், எதிரிகளாக இருந்த இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரங்கள் எல்லாம் அகன்ற போல ஒரு ஃபீல் வருது இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறப்ப. ரொம்ப அமைதியா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.